சிவராத்திரினாலே சிவன் கதைகள் தான். அப்படிப்பட்ட சிவராத்திரியை முன்னிட்டு தமிழ் தேன்ல சிவன் கதைகள் ஏற்றாம இருக்க முடியுமா? நம்ம தினமும் குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கதையை கேட்கணும். அப்படி என்ன இருக்கு இந்த கதையில? அது மட்டுமா, இந்த கதையை கேட்டாலோ இல்ல படிச்சாலோ புண்ணிய தீர்த்தங்கள்ல நீராடின புண்ணியம் கிடைக்கும். ஒரு பெண் தனியா கடல்ல நீராடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு தெரியுமா? ஒன்னு இல்ல ரெண்டு இல்லைங்க, நிறைய கேள்விக்கான பதில் இந்த காணொளிக்குள்ள இருக்கு. வாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். தமிழெனும் இன்பத்தேனை சுவைத்திட என் அன்பான வணக்கத்துடன் நம் தமிழ் சொந்தங்களுக்காக இது தமிழ்த்தேன். முன்னொரு காலத்துல பாண்டிய நாட்டை மலையத்துவசன்ற மன்னர் ஆண்டுட்டு வந்தாரு. தவறாம சிவபூஜை செஞ்சு சிறந்த சிவபக்தரா இருந்து சிவபெருமான வணங்கிட்டு வந்தாரு. அவருடைய படைகள் ரொம்பவே பெருசு, ரொம்பவே வலிமை வாய்ந்தவர். அப்படி இருந்தாலும் மலையத்துவச மன்னர் எந்த சூழ்நிலையிலையும் கர்வத்தோட இல்லாம எல்லாரையும் மதிச்சு நடக்கக்கூடிய ஒரு மன்னராதான் வாழ்ந்து வந்தாரு. இவருக்கு ஒரு அழகான மனைவி இருந்தாங்க. அவங்களுடைய பெயர் காஞ்சன மாலை. இந்த மன்னனுக்கு எல்லா பாக்கியமும் இருந்தாலும் குழந்தை பாக்கியம் மட்டும் இல்லாம இருந்தது. அதனால அவரு அஸ்வமேத யாகம் நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்லங்க, கிட்டத்தட்ட 99 அஸ்வமேத யாகம் நடத்திட்டு 100வது அஸ்வமேத யாகத்தை நடத்துறப்போ அது இந்திரனுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே தடுத்து நிறுத்த பாக்குறாரு. ஏன்னா ஈரேழு உலகத்திலையும் 100 அஸ்வமேத யாகத்தை வெற்றிகரமா முடிச்சதுன்னா அது இந்திரன் தான். 100வது அஸ்வமேத யாகத்தை மலையத்துவச மன்னர் முடிச்சுட்டா இந்திரனுடைய பதவிக்கு ஆபத்து வந்துரும் அப்படின்னு இந்திரன் இந்திர லோகத்திலிருந்து பூலோகத்துக்கு வந்து தடுத்து நிறுத்தி கேக்குறாரு. நீ எதுக்கு அஸ்வமேத யாகம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்க மலையத்துவச மன்னன் சொல்றாரு, நான் குழந்தை பாக்கியம் வேண்டி இந்த யாகத்தை நடத்துறேன் அப்படின்னு. இத கேட்ட இந்திரன் சொல்றாரு, குழந்தை வரம் வேணும் அப்படின்னா அதுக்கு புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லவும் மலையத்துவச பாண்டிய மன்னர் அந்த அஸ்வமேத யாகத்தை அப்படியே நிறுத்திட்டு புத்திரகாமேஷ்டி யாகம் செஞ்சாரு. அந்த யாகத்தினுடைய விளைவா நெருப்புல இருந்து 3 வயது குழந்தை வெளியில வந்து காஞ்சன மாலைய கட்டி தழுவிக்குச்சு. கொஞ்ச நேரத்திலேயே தடாதகை அப்படின்னு ஒரு அசரீரி குரல் கேட்டது. உடனே அந்த குழந்தைக்கு அதையே பெயரா வச்சுட்டாங்க. அந்த குழந்தை யாரு? மலையத்துவச பாண்டிய மன்னருடைய மகள். ரொம்ப நாளா குழந்தை பாக்கியம் இல்லாம அவங்களுக்கு 3 வயது குழந்தை அப்படியே பொக்கிஷமா கிடைச்சிருக்கு. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமா வளர்த்து வந்தாங்க. வண்ண வண்ண ஆடைகள், விதவிதமான ஆபரணங்கள்னு நிறைய போட்டு அழகு பார்த்தாங்க. இந்த மன்னருக்கு தான் ஆண் குழந்தை கிடையாது இல்லையா? அதனால மன்னர் இந்த குழந்தைய வீரமிக்க பெண்ணா வளர்த்து வந்தாரு. சகல வித்தைகளும் கத்து கொடுத்தாரு. அந்த சமயத்துல மகாபாரதத்துல போர் நடந்தது. அந்த போர்ல மலையத்துவச பாண்டிய மன்னர் பாண்டவர்கள் பக்கம் இருந்து போர் புரிஞ்சாரு. அஸ்வத்தாமனால தாக்கப்பட்டு மலையத்துவச மன்னர் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த தடாதகை தான் ஆட்சிக்கு வந்தாங்க. பாண்டிய மன்னருடைய அரண்மனையில காஞ்சன மாலையும் தடாதகையும் இருந்தாங்க. மீன் மாதிரி தடாதகைக்கு கண் இருந்ததுனால அந்த பெண்ண மீனாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, நம்ம மதுரை மீனாட்சி தான் இவங்க. திருமண வயது வரவும் மீனாட்சிக்கு சுந்தரேஸ்வரரை திருமணம் செஞ்சு வச்சாங்க. சுந்தரேஸ்வரர் யாரு? சிவபெருமான் தானே. சிவபெருமான் எப்பவுமே புலித்தோல் அணிஞ்சு ருத்ராஜம் அணிஞ்சு இருப்பாரு. ஆனா அவருடைய திருமணத்துக்கு அதை எல்லாத்தையும் கலைச்சிட்டு ராஜ அலங்காரத்துல வந்தாரு. மீனாட்சி திருமணம் எப்படி நடந்தது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். திருமணம் ஆனதுக்கு அப்புறமா சுந்தரேஸ்வரரே பாண்டிய நாட்டை ஆட்சி செஞ்சாரு. அவருடைய ஆட்சியில பாண்டிய நாடு எப்படி இருந்திருக்கும்னு சொல்லவா வேணும்? மக்கள் எல்லாரும் அவ்வளவு சந்தோஷமா செல்வ செழிப்போட அந்த நாடே கொண்டாட்டத்துல இருந்தது. இந்த மாதிரியான சமயத்துல காஞ்சன மாலைய பாக்குறதுக்காக கௌதம முனிவர் வராரு. அவரை முறைப்படி வரவேற்று உபசரிச்சுட்டு காஞ்சன மாலை அம்மா கௌதம முனிவர் கிட்ட கேக்குறாங்க, எனக்கு அறங்கள் பத்தி சொல்லுங்க அப்படின்னு. உடனே கௌதம முனிவர் சொல்றாரு, அறங்கள்ல மொத்தம் 3 இருக்கு. ஒண்ணு மன அறம், இன்னொன்னு நா அறம், மூன்றாவது உடல் அறம். பொறுமை, இரக்கம், பக்தி, தூய்மை இதெல்லாம் மன அறம். மந்திரங்கள் உச்சரிக்கிறது, சுவைக்கு அடிமையாகாம இருக்கிறது, யாரையும் சபிக்காம இருக்கிறது, பொய் பேசாம இருக்கிறது, இதெல்லாம் நா அறம். தினமும் குளிக்கிறது, கோயிலுக்கு போறது, சந்தனம் அரைக்கிறது, பூ பறிக்கிறது, பஜனை செய்யறது, சுவாமி இருக்கக்கூடிய வாகனத்தை இழுக்கிறது, சுமக்கிறது, கோவில சுத்தம் செய்யறது, இது எல்லாம் உடல் அறம். இது எல்லாத்தையும் விட புலனடக்கமும் யாகமும் செஞ்சா எப்பேற்பட்ட பயன் கிடைக்குமோ அது எல்லாமே தீர்த்தமாடுறதுனால கிடைக்கும். அது மட்டுமா, தீர்த்தம் ஆடணும் அப்படின்னா அடுத்த பிறவியில நம்ம பெரிய செல்வந்தனா இருக்க முடியும். முற்பிறவிகள்ல இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாம் தீந்துரும். அதுவும் எல்லா நதிகளும் கலக்கக்கூடிய கடல்ல நீராடணும் அப்படின்னா அதை விட ஒரு பெரிய புண்ணியம் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னாரு. இப்படியே ரொம்ப நேரம் காஞ்சனமாலை அம்மாட்ட கௌதம முனிவர் பேசிட்டு கிளம்பி போனாரு. அதுக்கப்புறமா காஞ்சனமாலை அம்மா தன்னுடைய மகளான மீனாட்சி அம்மாவை கூப்பிட்டு சொல்றாங்க, அம்மா, கௌதம முனிவர் எனக்கு நிறைய விஷயங்கள் சொன்னாரு. அதுல ஒண்ணு நீராடுறது. நான் கடல்ல நீராடணும்னு ஆசைப்படுறேன். ஆனா நம்ம இருக்கிறது மதுரை, மதுரையில எங்க கடல் இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. தன்னுடைய தாயோட வருத்தத்தை புரிஞ்சுகிட்ட மீனாட்சி அம்மா உடனே சுந்தரேஸ்வரர் கிட்ட போய் சொல்றாங்க. சுந்தரேஸ்வரர் யாரு? சிவபெருமான் தானே. அவரு சொல்றாரு, ஒரு கடல் என்ன, 7 கடலை இங்க கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாரு.
தன் மனைவியின் தாயாரான காஞ்சனமாலையோட விருப்பத்தை நிறைவேற்றதுக்காக சிவபெருமான் 7 கடலையும் மதுரைக்கு கொண்டு வர முடிவு பண்ணாரு. அணுல இருந்து அண்டம் வரைக்கும் அத்தனையும் அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்கிறதுனால 7 கடலையும் மதுரைக்கு கொண்டு வர்றது அப்படின்றது கஷ்டமான விஷயமா என்ன? ஒரே ஒரு கண் அசைவுதான். எம்பெருமானுடைய ஆணைக்கு இணங்க 7 கடல்களும் சந்தோஷத்துல துள்ளி குதிச்சு ஆர்ப்பரிச்சு மதுரைய நோக்கி ஓடி வந்துச்சு. அப்படி வந்த அந்த 7 கடல்கள்ல என்னெல்லாம் இருந்தது தெரியுமா? பவள கொடி, முத்துக்கள், கடல் பாசிகள், வண்ண வண்ண மீன்கள், அரிய வகை கடல் பாம்புகள்னு அத்தனையும் அந்த கடல் நீர் அடிச்சு இழுத்துட்டு வந்தது. அத பார்க்கவே நம்மளுடைய 2 கண்கள் போதாது, அவ்வளவு அழகா இருந்தது. வந்த அந்த கடல்கள் எங்க போய் சேர்றதுன்னு தெரியாம திணறிட்டு இருந்தது. எம்பெருமான் ஒரு பொய்கைய சுட்டி காட்டி அங்க போய் சேரும்படி ஆணையிட்டாரு. அடுத்த நொடி அத்தனை கடல்களும் ஒன்று சேர்ந்து அந்த பொய்கையில போய் சங்கமமாச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். மதுரையில 7 கடல் எங்க இருக்கு அப்படின்னு யோசிச்சு பாத்திருக்கீங்களா? ஆமாங்க, மதுரையில 7 கடல் இருக்கு. குளத்தினுடைய வடிவத்துல இருக்கு. மதுரையில கீழமாசி வீதியில புது மண்டபத்துக்கு எதிரில விட்டவாசல் தெரு அப்படின்னு ஒரு தெரு இருக்கு. அததான் இப்போ எழுகடல் தெரு அப்படின்னு சொல்றாங்க. அந்த தெருவுல போனீங்கன்னா எழுகடல் குளத்தை பார்க்கலாம். பொதுவா தர்ப்பணம் கொடுக்கறவங்க கடல் இருக்கிற பகுதியிலயோ இல்ல ஆற்றங்கரையிலயோ போய் கொடுப்பாங்க. ஆனா இந்த குளக்கரையில உட்கார்ந்து தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா அதனுடைய பலன் பல மடங்கு இருக்கும் அப்படின்றது பெரிய ஐதீகம். சரி வாங்க, இப்போ கதைக்குள்ள போலாம். சுந்தரேஸ்வரர் மீனாட்சி கிட்ட சொல்றாங்க, உன்னுடைய தாயோட விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி 7 கடல் அமைச்சு கொடுத்துட்டேன், உன்னுடைய தாயார கூட்டிட்டு நீ போ அங்க அப்படின்னு சொல்லவும் மீனாட்சி அம்மா ரொம்ப சந்தோஷமா தன்னுடைய தாயை கூட்டிட்டு போறாங்க. ஒரு கடல்ல நீராடுறதே கஷ்டம், 7 கடல் ஒன்று சேர்ந்து இருக்கு, இந்த இடத்துல எப்படி நான் நீராட முடியும் அப்படின்னு காஞ்சனமாலை அம்மா யோசிச்சுட்டு இருக்கிறப்போ பக்கத்துல இருக்கக்கூடிய வேதியர்கள் கிட்ட கேக்குறாங்க. அந்த வேதியர்கள் சொல்றாங்க, ஒண்ணு நீங்க உங்க கணவனோட நீராடணும், இல்லனா உங்க மகனோட நீராடணும், பெண்கள் தனியா நீராடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இத கேட்ட காஞ்சனமாலை அம்மாவுக்கு ஒரே வருத்தமா போச்சு. ஏன்னா அவங்களுடைய கணவரும் இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கு மகனும் கிடையாது. இந்த மாதிரி சூழ்நிலையில நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேக்குறப்போ, அப்போ நீங்க ஒரு பசுவையோ இல்ல கன்று குட்டியோ கூட்டிட்டு போய் நீராடலாம் அப்படின்னு வேதியர்கள் சொல்லிட்டாங்க. இத கேட்கவும் காஞ்சனமாலை அம்மாவுக்கு ரொம்ப வருத்தமா போயிருச்சு. இப்படி கன்று குட்டியோட போய் நீராடுற நிலைமையில நான் வந்துட்டேனே அப்படின்னு ரொம்ப வேதனைப்பட்டாங்க. தாயாருடைய வேதனைய புரிஞ்சுகிட்ட மீனாட்சி அம்மா சுந்தரேஸ்வரர் கிட்ட போய் முறையிடுறாங்க. அவர் என்ன பண்ணாரு தெரியுமா? இந்திரனை மனசுல நினைச்சாரு.
அடுத்த நொடி பாண்டிய நாட்டுக்கு இந்திரன் வந்து சேர்ந்தாரு. மலையத்துவச பாண்டிய மன்னன் அவருதான் என்னுடைய மாமனார். அவரை புஷ்பக விமானத்துல முறைப்படி ஏற்றி பூலோகத்துக்கு அனுப்பி வை அப்படின்னு ஆணையிட்டாரு. சிவபெருமானுடைய ஆணைக்கு இணங்க இந்திரன் மலையத்துவச பாண்டிய மன்னரை புஷ்பக விமானத்துல ஏற்றி பூலோகத்துக்கு அனுப்பி வச்சாரு. அந்த புஷ்பக விமானம் பூலோகத்துக்கு வந்தது மட்டும் இல்லாம காஞ்சனமாலை அம்மா இருக்கக்கூடிய அந்த 7 கடல்ல வந்து நின்னுச்சு. மலையத்துவச பாண்டியன் புஷ்பக விமானத்துல இருந்து இறங்கி காஞ்சனமாலை அம்மா பக்கத்துல போய் நிக்கிறாரு. மீனாட்சி அம்மாவும் காஞ்சனமாலை அம்மாவும் மலையத்துவச மன்னரை பார்க்கவும் அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டாங்க. மலையத்துவச மன்னரும் ரொம்ப நாளுக்கு அப்புறம் மனைவி பிள்ளைய பார்க்கவும் சந்தோஷத்துல திக்குமுக்காடி போயிட்டாரு. சுந்தரேஸ்வரரை பார்த்து மலையத்துவச மன்னர் வேண்டாரு, பூலோகத்தை விட்டு மேலுலகம் போய் என்னுடைய மனைவியோடைய ஆசையை நிறைவேற்றி வைக்கணும் அப்படின்றதுக்காக என்ன இப்ப புஷ்பக விமானத்துல இந்த இடத்துக்கு நீங்க அனுப்பி வச்சிருக்கீங்க. இதை விட ஒரு சந்தோஷம், இதை விட ஒரு ஆனந்தம் வேற ஏதாவது இருக்க முடியுமா அப்படின்னு சுந்தரேஸ்வரரை கை கூப்பி கும்பிட்டாரு. அடுத்த நொடியே காஞ்சனமாலை அம்மாவோட கைய புடிச்சிட்டு மலையத்துவச பாண்டிய மன்னர் அந்த 7 கடல்ல இறங்கி நீராடுறாங்க. நீராடி முடிச்சதுக்கு அப்புறமா காஞ்சனமாலை அம்மா தன்னுடைய கணவனான மலையத்துவசனோட சேர்ந்து அதே புஷ்பக விமானத்துல ஏறி கைலாயத்துக்கு போயிடுறாங்க. பாத்தீங்களா, காஞ்சனமாலை அம்மா தான் கூட கணவனும் இல்லாம மகனும் இல்லாம எப்படி நீராடணும்னு தவிச்ச சமயத்துல சுந்தரேஸ்வரரே ஏற்பாடு செஞ்சு மலையத்துவச மன்னரை மேலோகத்துல இருந்து பூலோகத்துக்கு கொண்டு வந்து 2 பேரும் சேர்ந்து நீராடி மறுபடியும் அவங்க சேர்ந்தே கைலாயத்துக்கு போனதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இந்த கதைய கேட்டாலோ இல்ல படிச்சாலோ நமக்கு அதுல நீராடின புண்ணியம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம தினமும் குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கதைய கேட்டா அதனுடைய புண்ணியம் கண்டிப்பா கிடைக்கும். இந்த கதை திருவிளையாடற் புராணத்துல இருக்கு. சிவராத்திரியை முன்னிட்டு இந்த கதைய உங்க எல்லாருக்கும் தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் பதிவேற்றம் செஞ்சிருக்கேன். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே நிறைவு பெறுகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் தமிழ் தேனை சுவைப்போமா? நன்றி, வணக்கம்.